அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Delicious Vibes. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, கத்தீஃபில் நடக்கக்கூடிய ஒரு ஃப்ளவர் ஷோ. இது வந்து 3வது வருஷமாக இந்த இடத்துல நடத்துகிறாங்க. கத்தீஃப்லேருந்து ஒரு 500 மீட்டர் அந்த தூரத்தில் தான் இந்த பார்க் இருக்குது. சைஹாத் பார்க்குன்னு சொல்லுவாங்க இந்த பார்க்கு. ஸோ 6 டிவிஷனாக இந்த ஃப்ளவரோட அந்த செக்ஷனை பிரித்து ஒவ்வொரு குரூப்புக்கு மாதிரி இப்படி கொடுத்து இதை வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே வந்து 5 லட்சத்துக்கும் மேலான வெரைட்டி ஆஃப் ஃப்ளவர்ஸ் வந்து வச்சுருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வாங்க ஒன்று ஒன்று நம்ம போய் பார்க்கலாம். இது ஃபஸ்ட்டு மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து சைடில் இங்கே பார்க்கிங் ஏரியாவும் வெளியில் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் பயங்கர ரஷ்ஷு, அதனால் பார்க்கிங் கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ 2 வீக்ஸாக தான் இது வந்து நடந்துகிட்ருக்கு. மேபி இன்னும் ஒரு 2 வீக் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஏரியா வந்து பார்த்துட்டிங்கன்னா நர்சரி. இதில் வந்து வெரைட்டி ஆஃப் அதாவது செடிகள் வச்சுருக்காங்க. மரச்செடி மாதிரியும் வச்சுருக்காங்க, பூச்செடிகள் மாதிரியும் வச்சுருக்காங்க. ஸோ வீட்டுக்குள்ளே இன்டோர் உள்ள வைக்கக்கூடிய அந்த மாதிரியும் வச்சுருக்காங்க. இது வந்து சேல், நம்ம வேணும்னா நம்ம வாங்கிக்கலாம். இயர்லி ஒன்ஸ் வந்து இங்கே கத்தீஃபில் நடக்கிற மாதிரி யான்புலேயும் நடக்கும். அது ரொம்ப நாளாக நடந்துகிட்ருக்கு. அதுக்கு தான் மோஸ்ட்லி நம்ம போயிருக்கோம். இதுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம வந்திருக்கோம். என்ட்ரன்ஸில் வந்து சவுதியோட கல்ச்சர் அதோட சாங் மாதிரி ஒன்று வந்து பாடிட்டே வராங்க. அதை நாங்கள் காட்டுறேன், இருங்க. இந்த பார்க்கு ஃபுல்லாக பார்த்துட்டிங்கன்னா அவங்க அப்படியே ஒரு வாக் மாதிரி ஃபுல்லாக வந்து அதை மியூசிக் பண்ணிக்கிட்டே அவங்க பாடிட்டே வராங்க அவங்களோட அரபிக் கல்ச்சர் சாங்கை. பிள்ளைங்க விளாட்றதுக்கு ப்ளே ஏரியா இந்த சைடில் இருக்குது. ஃப்ளவர்ஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து ஒரு 220 பூத்ஸ் இருக்குது. அதில் வந்து ஃப்ளவர்ஸ்க்கு தனியாகவும் அது இல்லாமல் சில பொருட்கள், கைவினை பொருட்கள், ஆபரண பொருட்கள், இந்த மாதிரி சில பொருட்களும் இங்கே வந்து சேல் பண்ணுறாங்க.
அது இல்லாமல் வேலண்டியர்ஸ் வந்து அங்கங்கே நம்மளுக்கு கைட் பண்ணுறாங்க, நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. என்ன ஒரே வாசனையாக இருக்குது அப்படின்னு பார்த்தா மல்லிகைப்பூ. நம்ம ஊர்லலாம் எப்படி நம்ம வாங்குவோம், இங்கே பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒரு சரம் பார்த்துட்டிங்கன்னா 100 ரியால், அவ்வளோ காஸ்ட்லி. பட் செம்ம வாசனை, ரொம்ப நல்லா இருந்துச்சு. மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ தான் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அந்த அந்த லைனை நம்ம கிராஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட அதோட வாசனை மட்டும்தான் நம்மளுக்கு இருக்குது. இதுதான் சென்டரான ஏரியா. இங்கே வந்து ஃபுல்லாக ஃப்ளவர்லேயே வந்து அரபிக்கில் வந்து அவங்க ரைட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ கொஞ்சம் பெரிய ஏரியான்னு சொல்லலாம். அது கொஞ்சம் பெரிய ஏரியாவில் நடுவில் சென்டரில் அவங்க அந்த மாதிரி அலங்காரம்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க பூவுலேயே. இந்த பக்கம் வந்து ஃபுட் ஸ்டால்ஸ் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸ்வீட்ஸு வேணுன்றவங்க வாங்கி அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் சேர்ஸ்லாம் போட்டு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அங்கேயும் உட்காந்து நிறைய பேர் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இந்த சைடில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டாலு தான். ஸோ பூ சம்மந்தமாகவும் இருந்துச்சு. அது இல்லாமல் நம்ம சின்ன சின்ன பிள்ளைங்கள் வாங்கக்கூடிய தோடு, செயின் அந்த மாதிரி இருந்துச்சு. இது பார்த்துட்டிங்கன்னா முகத்தில் வந்து பெயிண்டிங், ஃபேஸ் பெயிண்டிங்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் பிள்ளைங்கள்லாம் விரும்பி போட்டுக்கக்கூடிய ஃபேஸ் பெயிண்டிங். இங்கே வந்து ட்ராயிங் மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து கலரிங்லாம் கொடுத்து கலரிங் பண்ண சொல்லியிருந்தாங்க. புக்ஸ்லாம் நிறையா சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ப்ளேயிங் ஏரியா நிறையா இருந்துச்சு. ஃபுட்பால் மேட்ச் நடந்துகிட்டு இருந்துச்சு அங்கேயே. பிள்ளைங்களுக்கு என்ன மாதிரியான விளையாட்டெல்லாம் பிடிக்குமோ எல்லாமே இருந்துச்சு. அதை தாண்டி வரும்பொழுது கைவினை பொருட்கள் உள்ள ஏரியா, அது ஃபுல்லாகவே கைவினை பொருட்கள், கையால் செஞ்ச பொருட்கள் எல்லாமே இருந்தது. அது மாதிரி ஃபிஷ்ஷு வந்து சேலுக்கு இருந்துச்சு. வளர்க்கக்கூடிய ஃபிஷ்ஷு வந்து நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் வளர்க்கலாம், அந்த மாதிரி சேலுக்கு இருந்துச்சு. அப்புறம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கான சில பூத்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஏரியாவில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஒரு ஏரியா ஃபுல்லாகவே லைட்டு பொருத்தி அந்த மரத்துக்கு லைட்டு, இந்த மாதிரி ஃப்ளவர் மாதிரி, பட்டர்ஃப்ளை மாதிரி, அந்த காலத்தில் உள்ள அந்த மாட்டு வண்டி மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இதுக்கு வந்து ஒரு லைட்டுங்கெல்லாம் கொடுத்து அலங்காரம் பண்ணி அந்த மாதிரி ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. எல்லாருமே நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே ஒரு ஸ்பெஷல் ஏரியா மாதிரி கொடுத்துருந்தாங்க இதை சுற்றி.
இங்கே பார்த்துட்டிங்கன்னா சைடில் வந்து ரோஜா பூ மாதிரி பூ மாதிரிலே அலங்காரம் பண்ணி ஒரு ஊஞ்சல் மாதிரி அதில் வந்து ஒரு க்யூ கட்டி நின்றாங்க எல்லாம் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஸோ அதில் உட்காந்து எடுக்கும்போது அது நல்லா தான் இருந்துச்சு. இதோட தீமே பார்த்துட்டிங்கன்னா ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு தான் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எல்லாமே ஃப்ளவரு அதில் வச்சு அலங்காரம் பண்ணியிருக்கிறதுக்கு எல்லா இடத்துலையுமே நின்று நின்று அங்கங்கே அங்கே கும்பல் கும்பலாக ஃபேமிலி ஃபேமிலியாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அவ்வளோதாங்க, எல்லாரையும் எல்லா இடத்தையும் பார்த்தாச்சு. இதோட கிளம்பலாம். Thank you for வாட்சிங்.